அனைவருக்கும் வணக்கம். தோழர் நாவே அருள் அவருடைய படைப்புகளை இப்படி ஒரு கொண்டாட்டமான மனநிலையில் நிகழ்வு வைத்து ஏற்பாடு செய்த பெருமைக்குரிய தோழர் சிகரம் செந்தில்நாதன் அவர்களுக்கு எனது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் நாவே அருள், இங்கே இருக்கக்கூடிய பல தோழர்லாம் வந்து என்னுடைய பள்ளிக்கூட பருவத்திலிருந்தே நான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லா இடத்துலையும் இயக்கம் நடக்கும்போது, போராட்டம் நடக்கும்போது, ஒரு தெருமுனை கூட்டம் நடக்கும்போது அன்றைய சூழலில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயங்களை தெருமுனையில் நின்று கவிதைகள் பாடி அதன் மூலியமாக உழைக்கும் மக்கள் மத்தியில பேசிக்கொண்டிருந்தவர்கள். அவருடைய நூல்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு அது சார்ந்து ஒரு ஆய்வரங்கம் நடத்துவது என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயமா இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஏற்பாடுகளுக்கு உதவிய எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பிலிருந்து பேசலாம்னு தான் யோசிக்கிறேன். இப்போ சமூகத்துக்கும் தனி மனிதனுக்கும் என்ன எப்படி பார்க்கிறது? இப்போ சமூகம் தான் ஒவ்வொரு மனிதர்களையும் உருவாக்குது. ஒரு அந்தந்த காலகட்டத்திலும் சமூகத்தின் விளைபொருளாக தான் அந்தந்த காலத்தில் உருவான மனிதர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தனி மனிதர்களுக்குரிய ஒரு பங்கு எங்கே இருக்கின்றன்னு பார்த்தால், தனி மனிதர்கள் சமூகம் உருவாக்கக்கூடிய ஒரு தனி மனிதர் அவர் சமூகத்தினோடு ஊடாடி அதை எப்படி மாற்றுகிறார் என்ற இடத்துல வந்து தனி மனிதனுடைய ஒரு பங்கு இங்கு இருக்கின்றது. இப்போ சமூகத்துக்கும் தனி மனிதனுக்கும் ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இருக்குது. இப்போ தோழர் லெனின் இருபதாம் நூற்றாண்டுடைய உலக வரலாறையே வந்து மாற்றியவர், அதனுடைய திசை போக்கை மாற்றியவர் தோழர் லெனின். அதற்கு லெனின் ரஷ்ய புரட்சி நடத்திய பிறகுதான் உலகெங்கும் சோசியலிசம் குறித்து, கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்பு குறித்து அவர் ஒரு கருத்தாடலை முன்னெடுக்கிறார். அதே போன்று டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியல் வரலாற்றுல சாதிய ஒடுக்குமுறை குறித்து, சாதிய அழித்தொழிப்பது எப்படின்றதுல ஆரம்பித்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நிர்மாணித்து இந்தியாவின் அடுத்த கட்ட பாதை எப்படி என்பதை அவர் ஒரு எடுத்து கொண்டு போனார். தந்தை பெரியார் பகுத்தறிவு, பெண்ணியம் சார்ந்த விஷயங்களை இந்த அவர் வாழ்ந்த சமூகத்துல எந்த பிற்போக்கு தன்மை இருந்ததோ அதிலிருந்து உருவான ஒரு நபர், நீங்க பேசிட்டு என் காதுல விழுந்துட்டு இருக்கு, அதிலிருந்து உருவான அந்த நபர் எப்படி வந்து அதற்கு தாண்டி அந்த உலகத்தை வந்து கொண்டு சென்றன்னு பார்க்க முடிகிறது. இப்படி பல்வேறு ஆளுமைகளை நாம் பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்கின்றது. அந்த வகையில தோழர் நாவே அருள் அவர்கள் அவர் அவருடைய அவர் உருவான சமூகத்தில் அவர் என்ன வந்து எதிர்வினையாற்றி இந்த சமூகத்தை அவர் எப்படி செய்தார் என்ற அடிப்படையில் நான் வந்து பார்க்கலாம்னு யோசிச்சேன். அப்ப எனக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு கவிதை தொகுப்புகள் ஆயுதம், வெயிலுக்கு இன்னொரு பெயர் மழை என்ற தொகுப்பை வந்து எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அது அவருடைய கவிதைகள் இருந்து அவருடைய எழுத்துக்கள் இருந்து எப்படி அவரு இதை பார்க்கிறார் என்று பார்க்க முடியும். அவருடைய கவிதை ஆயுதம் என்ற ஒரு கவிதையை போல நான் வாசிக்க நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என்னால் நிராயுதபாணியாய் நிற்க முடியாது. வேறு எந்த ஆயுதத்தையும் தூக்கும் வலுவற்ற எனது கடைசி ஆயுதம் தான் கவிதை. அப்ப இந்த தனி மனிதர் என்ன செய்யறாருன்னா, நான் இந்த சமூகத்தோட என்னுடைய கருத்துக்களை பேசுகிறேன். இந்த சமூகத்தினுடைய ஒழுங்கு, அது அந்த ஒழுங்கு வந்து சரியா இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கின்றது, அதை என்னுடைய ஆயுதம் என்பது கவிதையை கொண்டு நான் இந்த சமூகத்துள்ள ஊடாட வருகிறேன் என்பதுதான் வந்து தோழர் நா. வே. அருள் அவர்கள் அவர் கவிதையை எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்படி பார்க்கும்போது இவர் கவிதையில என்ன விதமான விஷயங்களை செய்திருக்கிறார், எப்படி வந்து அது வந்து இந்த சமூகத்தினை எந்த விதமான பங்களிக்குன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு சுதந்திரம் குறித்து இவர் இப்ப நம்ம சொல்லலாம். இப்ப வந்து தோழர் பாலைவனநாதர் சொன்னது போல கடிதங்களுடைய காலகட்டத்தை சொன்னாங்க. இப்ப நம்ம வந்து என்னன்னா விஷுவலா வாட்ஸ்அப்ல வீடியோ கால்ல பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்தை சுட்டி காண்பாரு. இப்போ அருளுடைய காலகட்டம், தோழர் அருளுடைய காலகட்டம் எழுபதுகளில் தொடக்கம், அவர் செவன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் அப்படி வைத்துக் கொண்டால் அந்த காலகட்டத்தினுடைய அவர் மனதில் இருக்கக்கூடிய அவர் வாழ்ந்த சமூகத்தினுடைய விஷயத்திலிருந்து அவர் எப்படி வந்து எதிர்வினையாற்றிருக்கின்றார் என்பதை பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து சுதந்திரம் குறித்து அவருடைய பார்வை எப்படியாக இருந்து என்பதை நம்ம வந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அவர் எழுதிருக்கூடிய கவிதைகள் காந்தியம் குறித்து, சுதந்திரம் குறித்து அவருடைய பார்வைகள். இப்ப சுதந்திரம் காண்டம் என்ற ஒரு கவிதையில அவர் சொல்றாரு, நம் செவிகளை மூட்டைகளை பதுக்கி வைத்து அடைக்கோழியின் மூக்கில் இறகு சொருபவர்களுக்கு எப்படி தெரியும் சுதந்திரத்தின் அருமை? நம் செவிகளை இரைச்சலால் அடைக்கவும், கண்களை கவர்ச்சியால் மூடவும், வாய்களை வதந்திகளால் நிரப்பவும் முடிந்திருக்கிறது நம் நவீன எதிரிகளால். இது அவர் சுதந்திரத்தை குறித்து பார்க்கக்கூடிய பார்வை. அதே இடத்துல அடுத்து வந்து அவர் வந்து காந்தியை பத்தி அவர் எப்படி மதிப்பிடுகிறார் என்பதை நாம் பார்ப்போம். காந்தியை பத்தி அவர் மறுபக்கம் என்ற பெயர்ல வந்து அவர் காந்தியுடைய ஒரு பத்தி ஒரு கவிதை எழுதிக்கின்றார். இன்குலாப் ஜிந்தாபாத் உச்சரித்து விடுதலை வேட்கையில் விரைத்து போன நாக்குகளை காந்திஜியின் ராம பஜனை மறைத்து விட்டது. இப்படியா வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, லாலா லஜபதி ராயின் மண்டையை பிளந்த ஆங்கிலேயன் லட்டியை காந்தியின் கைத்தடி மறைத்து விட்டது. செலோ டில்லி என்று சப்தித்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் ராணுவ வீரத்தை காந்திஜியின் அகிம்சை மறைத்து விட்டது. பகத்சிங் தொங்கிய தூக்கு கயிற்றை காந்திஜியின் கைராட்டை மறைத்து விட்டது. இப்ப இந்த கவிதை அவர் எழுதிய காலகட்டத்தில் அவர் அப்படி எழுதிக்கலாம். அதே கவிதை இன்று அப்படி எழுத முடியாது, எழுதவும் வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியல. ஏனால் காந்திஜியை கொன்றவர்கள் அவர்கள் இன்று கோலோச்சிக்கூடிய விஷயத்தை காந்திஜியை கொன்ற கோட்சேவும் அதற்கு துணை போன சவார்கருக்கும் படம் வைத்து வாழக்கூடிய இன்ற காலகட்டத்துல இந்த கவிதையினுடைய பொருத்தப்பாடை எப்படி பார்ப்பது? அப்போ ஒரு கவிதையின் பொருள் என்பது அது அந்த காலகட்டத்தினோட விஷயம், அது வரலாறு இருக்கின்றது அவருக்கு. ஆனால் இது இன்னொரு ஒரு பக்கம் இருக்கிறது. காந்தி எப்படி பார்க்க வேண்டும் என்ற பார்வை இன்றைக்கு நாம் வேற ஒரு திசையிலிருந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காவிட்டால் நாம் எந்த பக்கம் நிற்பது என்பதே சிக்கலா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அப்போ இது வந்து அவருடைய காலகட்டத்துல அவருடைய பார்வையில காந்தியை இப்படியாக பார்த்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு அது அந்த இடத்துல இருந்து நீங்க பார்க்கவே முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது நாம பார்க்க முடிகிறது. அதே போன்று அவர் அடுத்து எழுதிக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடியின் நிறம் ஒரு கவிதையை எழுதியிருக்கின்றார். அந்த கொடியின் நிறம் கவிதையில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார், கொடியின் நிறம் பார்க்கும் போதெல்லாம் கவிதையின் தலைப்பு, அதுல ஒரு இடத்துல சொல்றார், அடி சிவப்பதற்கு முன்னே கொடி சிவந்தவர்கள் நாங்கள், தடியடி, கண்ணீர் புகை, துப்பாக்கி சூடு இவையெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட வன்முறையின் வேறு பெயர்கள். அடியுங்கள், ஆசை தீர அடியுங்கள், இவற்றையெல்லாம் பார்த்தும் மௌனித்து போனவர்களை நாங்கள் எழுப்புவதை விட நீங்கள் எழுப்புவதே நல்லது.
அவ்வளவு அட்டகாசமான கவிதை இது. வந்து என்றைக்கும் பொருந்தும். ஏனால் இது அதிகார வர்க்கத்தை நோக்கி எல்லா காலகட்டத்திலும் அதிகார வர்க்கத்தை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு குரல் இந்த கவிதை. இவ்வளவு வந்து என்ன காத்திரமாக அவர் இந்த சமூகத்தினுடைய அதிகார வர்க்கத்தை நோக்கி உழைக்கும் மக்கள் நின்று, நீ என்ன அட்ரா, நீ அடித்தாலும் நான் வாங்கக்கூடிய வலியின் காரணமாக என் மக்கள் வந்து எழும்புவார்கள் என்று ஒரு உறக்க பாடிய ஒரு கவிதையாக நான் பார்க்கிறேன். அதே போன்று நீர் என்ற கூடிய ஒரு கவிதையை நான் இங்க வந்து சுட்டி காமிக்க நினைக்கின்றேன். நீரை வந்து எப்படி வந்து இந்த சூழல் வந்து குடித்தனர் எப்படி வந்து யாருக்கு நம்ம பார்க்கணும். அதை வந்து ஒரு கவிதையினுடைய கடைசி பொருளை முடிக்கிறார். நீர் நிலம் மனிதனுக்கு தந்த விடுதலை பத்திரம். நீர் நிலம் மனிதனுக்கு தந்த விடுதலை பத்திரம், அதில் அடிமை சாசனம் எழுதும் ஏகாதிபத்தியம். இன்னைக்கு வந்து என்னன்னா நீங்க வந்து உங்களுடைய தண்ணி பாட்டிலும் நம்மளும் தண்ணி பாட்டில் தான் குடிக்கிறோம். இப்போ கிங்ஸ்லேல இருந்து அக்வாஃபினல்ல வந்து இருக்கு. முழுக்க முழுக்க ஒன்னா பன்னாட்டு கார்பரேட் நிறுவனங்கள் நம் இயற்கை வளத்தை, குடிநீரை, எல்லா நீரையும் சூறையாடக்கூடியதை ஒரு உரத்த குரல் எழுப்பி ஒரு தனி மனிதனாக இந்த சமூகத்தை நோக்கி வந்தோம்னா ஒரு அருள் வைத்திருக்கக்கூடிய இடமாக நான் பார்க்கிறேன். அதே போன்று வந்து சமகாலத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள், போராட்டங்கள், அடி தடி எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதை ஒரு கவிஞன் பதிவு செய்யணும். சமகாலத்தினுடைய நிகழ்வு போக்குகள் குறித்து என்னமான புரிதல் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அப்படி பார்க்கும்பொழுது அவரு நான் அதான் அந்த கவிதையினோட ஓட்டத்திலே நான் பார்த்தேன், எது எதெல்லாம் அவர் இவரை பாதித்த விஷயமாக எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு அதுல ஒரு முக்கியமான கவிதையா நான் பார்க்கறேன்னா லீலாவதி குறித்து அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதை, தோழர் லீலாவதி. கிட்டத்தட்ட தமிழகத்துல வந்து இதே குடிநீர் பிரச்சனைக்காக மதுரை வீதிகள்ல தண்ணியை வந்து காசு கொடுப்பதை எதிர்த்து போராடிய ஒரு மாநகர மன்ற உறுப்பினர் தோழர் லீலாவதி. அவர் பட்ட பகல் வெட்டி கொல்லப்பட்டார்கள். அந்த வெட்டி கொல்லப்பட்டதை வந்து என்னன்னா இந்த கவிஞருக்கு என்னவா புரிதலா இருக்கின்றது என்பதை அவர் கவிதையின் வாயிலாக நாம் பார்க்க விரும்புகிறோம். ஒரு நீண்ட கவிதை. அதுல பூக்களை கூட நகம் படாமல் சூடிய எங்கள் சோதரிக்கு எத்தனை வெட்டுக்கள் ஆரம்பிச்சு கடைசியில முடிக்கிறார். எதிரிகளே உங்களுக்கு தெரியுமா எங்கள் புளித்த கண்ணீரில் ஊறிக்கொண்டிருக்கும் போரின் விதை, அதான் சொல்லி அவர் வந்து அந்த கவிதையை சுட்டிக்காம. அதே போன்ற ஒரு கவிதையை இப்போ அதான் வரலாறு வந்து எப்படி எழுத்துக்கள் வாயிலாக நம்ம வந்து திருப்பி திருப்பி பார்க்க வேண்டுகின்றது. அயோத்தியும் அண்ணலும் இந்த கவிதை எப்போ எழுதுறாருன்னா பாபரி மசூதி இடிப்பதற்கு முன்னால் எழுதப்பட்ட கவிதை. அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன் நான் உங்களுக்கு. வனவாசம் முடிந்து அயோத்திக்குள் அடியடி வைத்தான் ராமன். அயோத்தியில் ஆலய தகராறில் அறுநூறு பேர் சாவு. செய்தியை படித்ததும் அன்றலர்ந்த செந்தாமரை அடியோடு வாடியது. ராமன் கைகேயி தாயிடம் கையேந்தி கேட்டான், கருணையின் இருப்பிடமே மீண்டும் கட்டளிட மாட்டாயா? பதினான்கு ஆண்டுகள் பத்தாது தாயே, வாழ்நாள் முழுவதும் வனவாசம் போகிறேன். ராமனை வாழ்நாள் முழுவதும் வனவாசத்திற்கு அனுப்பிய ஆட்சியாளர்கள் தான் இன்னைக்கு ராமனின் கோவில் திறக்கிறார் என்பதை நாம் இங்கே பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று அவர் எழுதிய கவிதையை தோல் பெரியார் பத்தி இரண்டு கவிதைகளை அற்புதமாக எழுதுகிறார். அது பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி அந்த கவிதை எழுதியிருக்கின்றார். இன்றைக்கு அந்த கவிதையினுடைய பொருத்தப்பாடு எப்படியாக இருக்கின்றது நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. பெரியாரின் கவிதையில் வந்து அவர் முடிக்கிறார், இப்போதும் இப்படி முடிக்கிறார் அவரு.
கடவுளுமிருந்து மனிதர்கள் அல்ல, மனிதரிடமிருந்து மனிதர்களை காப்பாற்ற நீ தேவைப்படுகிறாய், முன் எப்போதையும் விட இப்போது. அதான் தந்தை பெரியார் பற்றி கவிதை. கடவுளிடமிருந்து மனிதர்கள் அல்ல, மனிதரிடமிருந்து மனிதர்களை காப்பாற்ற நீ தேவைப்படுகிறாய், முன் எப்போதையும் விட இப்போது. இதான் பெரியார் பற்றி நாவே அருளுடைய பார்வை அது. அதே போன்ற ஒரு சாதி குறித்து ஏராளமான விஷயங்கள். உண்மையிலே நான் நாவே அருளுடைய எழுத்துக்கள் முக்கியமா என்னன்னா, நீங்க வந்து ஒரு தனி மனிதன் வந்து இப்ப சொல்லலாம், நான் வந்து நான் தப்பே பண்ண மாட்டேங்க, பத்து பைசா லஞ்சம் வாங்க மாட்டேங்க, நான் ஊழல் வாங்க மாட்டேன், நான் ரொம்ப நேர்மையானவங்க, எவன் தப்பு செஞ்சாலும் தப்புன்னு சொல்லுவாங்க, மோடி நல்லா இது பண்ணாலும் நான் பாராட்டுவாங்க, மு க ஸ்டாலின் தப்பு பண்ணாலும் தப்பு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா அது வேஸ்ட். அது வேஸ்ட். அது நீ நல்லா இருந்து எனக்கு தான் என் பிரயோஜனம்? என் சமூகத்துக்கு சமகாலத்துக்கு எந்த அடிப்படையில் எதை நல்லது சொல்ற, எதை தவறு சொல்ற? ஒரு மதவெறி கொண்டு ஒருத்தர் வந்து என்னன்னா மக்களை கூறு போடக்கூடிய ஆட்சியாளர் என்னுடைய நல்லதை நீ பார்க்க தோணும்னா அந்த நல்லது எனக்கு தேவையே கிடையாது. பொசிஷன் எடுக்கணும். நீ ஒரு சார்பா நின்னுதான் பேசணும். அந்த ஒரு சார்பு யார் பக்கம் நின்று ஒரு சார்பு, உழைக்கும் பக்கம் சார்பு, ஒடுக்கப்படுற பக்கம் சார்புன்னு பேசுறதுதான் அடிப்படை. அங்கதான் தனி மனிதன் சமூகத்தை மாற்ற துடிக்கிறான், சமூகத்தை மாற்றுவான். யாரெல்லாம் அதோடு இசைந்து ஓடுகிறீர்களோ அது கழிவாக தான் இருக்கும் கண்டி, அதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இப்ப சாதியம் குறித்து ஏராளமான விஷயங்களை வந்து என்ன பல கவிதைகளை வந்து தோழர் அருள் அவர்கள் சுட்டி காண்பித்திருக்கின்றார். நான் வந்து ஒரு இடத்தை மட்டும் நான் வந்து படித்து காமிக்க நினைக்கிறேன். குறிப்பாக ஒரு ஊரின் சுயசரிதை. அந்த ஊரின் சுய சுயசரிதையில அது வந்து வேற ஒரு தொகுப்பு, வெயிலுக்கு இன்னொரு பெயர் மழை எனக்கூடிய தொகுப்புல அது ஒரு ஊரின் சுயசரிதையில கடைசி இது ஆரம்பிக்கிற முதல்ல ஆரம்பிக்கிறதுனா, கூரையில்லா குட்டி சோறு குதிச்சு குதிச்சு ஆடிச்சு, ஊரை என்ன பிடிச்சு சொவறு உத்தபுரம் ஆகிச்சு. இப்படி சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறாரு. பண்டை காலம் வேணுமா பகுத்தறிவு வேணுமா, பண்டை காலம் வேணுமா பகுத்தறிவு வேணுமா, படிச்சு படிச்சு முன்னேறியும் மனுஷ குலம் நாருமா. நீ என்னடா படிச்சீங்க, மண்டையில என்ன இருக்கு உனக்கு அப்படின்ற கேள்விதான் இங்க வந்து எழுப்புறாரு. குட்டிச்சுவர் இடிப்பதுவா குலை நடுங்கும் காரியம், குற்ற மனசை இடிப்பதுதான் உள்ளபடி வீரியம். எது வீரியம்னா குட்டி சுவர் இடிப்பதுவா குலை நடுங்கும் காரியம், குற்ற மனசை இடிப்பதுதான் உள்ளபடி வீரியம். மைண்ட்ல அடிக்கணும். நீங்க வந்து எதிராளியோட கருத்தோட மனசுல அடிச்சு சாதி திமிரு அடிச்சாதான் நீ வீரியம். அது இசைந்து போவதல்ல வீரியம் என்பதை இந்த இடத்துல வந்து அவர் சுட்டி காமிச்சிருக்கிறார். அதே போன்று கீறல் எனக்கூடிய ஒரு அடுத்த கவிதையில சொல்றாரு, சதை ருசி கண்ட சாதி மிருகம் தன் நாவை சுழற்றி கொண்டிருக்கிறது. விழுப்புரம், வெண்மணி, கயர்லாஞ்சி, எறையூர், இன்று உத்தபுரம் நாளை என்று முடிக்கிறார். அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் உத்தபுரம் முடிச்சு நாளை கேட்டுறீங்க, இன்றைக்கு ஒரு இடத்துல சாதிய கொடூரம் நடக்கும், நாளைக்கு ஒரு கடன் நடக்கும். இந்த சாதிய வன்கொடுமையும் சாதிய கொடூரத்தாலும் சக மனிதரை அடித்து துன்புறுத்தலும் பள்ளி மாணவர் பிளேடு கொண்டு சக மாணவரை கீறக்கூடிய ஒரு கேடுகட்ட சமூக சூழல் இன்னைக்கு நிலவுகிறது. அப்ப என்ன சமூகம் முன்னேறிடுச்சு? சமூகம் முன்னேறினா என்ன அர்த்தம்? சக மனிதனை சக மனித பார்க்க கற்றுத்தராமல் என் சாதியின் இருமாப்பிலிருந்து பார்ப்பேன் என்று வளர்க்கக்கூடிய சமூகம் ஒரு நாகரிக சமூகமா? இதுதான் வந்து ஒரு நவீன சமூகமா?
அப்படின்ற கேள்வி எழுப்ப வேணாமா? இன்றைக்கு வந்து இந்த இது அப்படியே பட்டியல் போவோம். நாளைக்கு இந்த ஒரு கவிஞர் எழுதுவார், நாளன்னைக்கு ஒரு அது அந்த கவிதையெல்லாம் உயிரோடு இருக்க வரை நாம் வந்து என்னன்னா ஒரு நவீன சமூகத்தினுடைய நபர்களாக நாம் பார்க்கவே முடியாது. அதுதான் இந்த கவிதையில பலரிடம் சுட்டி காமிச்சார். இளவரசி திவ்யாவும் குறித்து, இளவரசன் குறித்து, திவ்யா குறித்தும் அவருடைய இதே இருக்கார். அதே போன்ற ஒரு முக்கியமான இடம், அதாவது வந்து இந்த நீங்க நகரத்துல வாழ்றீங்க, இந்த நகரத்துல இந்த நகரத்துல பல பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நகரத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய தாக்கம் குறித்து என்னவா நீங்க பேசுறீங்க? இன்னைக்கு ஒரு செய்தி வந்து ஆங்கில இந்துல படிச்சுன்னா எனக்கு தெரியல, ஒரு ரோட்டோரம் படித்த படுத்து கொண்டிருந்த ஒருவரை கார் ஏற்றி சாகடித்து விட்டார்கள் எழும்பூர்ல. என்ன நாகரிகம்! சாலையோரம் படுத்து கொண்டிருந்த ஒரு நபரை, அவனுக்கு வீடு இல்ல, ரோட்ல படுத்து கிடந்தான். ரோட்ல போன கார் இப்ப போலீஸ் வந்து சிசிடிவில தேடி இருக்கு. இப்ப சொல்லுங்க, டெவலப்மெண்ட் மீன்ஸ் what? வளர்ச்சி என்றால் என்ன? யாருக்கான வளர்ச்சி? எதற்கான வளர்ச்சி? யோசித்து இந்த இன்னைக்கு இதை பார்த்து எந்த கவிஞனாவது கவிதை எழுதியிருக்காரா? இந்த சமகாலத்துல நடந்த அதுதான் கவிதைங்க. கவிஞன் என்பது என்னன்னா அவன் மண்டையில குரு குரு குருன்னு இருக்கணும். சமகாலத்துல இருக்கக்கூடிய அத்தனை கொடுங்கோன்மையும் தான் எழுத்துக்குள் கொண்டு வந்து அதை சமூகத்துல வெளிப்படுத்தணும். நடக்குமா நடக்காதல்ல, ஆனால் நம்பிக்கையை விதைக்க வேண்டும். அல்லது அவலங்களை எழுத்துனா கவி பாடணும். நீ என்ன வேணாலும் பாடுங்க, ஆனால் பாட பாடுறோமான்னு தெரியல. இதுல ஒரு இடம் வந்து என்னன்னா, நான் முக்கியமா நான் சொல்லக்கூடிய கவிதையா பாக்குறேன். அந்த கவிதை, அதாவது மௌலி வாக்கத்துல ஒரு கட்டட விபத்து நடந்தது. கட்டடம் வந்து என்னன்னா அப்படியே சரிஞ்சு விழுந்தது. நம்முடைய நினைவுகளிலிருந்து போயிட்டு இருக்கும், அப்படியே சரிஞ்சு விழுந்தது. அது குறித்து பெரிய பிரஞ்சையும் வரல. ஒரு சில போராட்டங்கள் ஒரு சில இதோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நண்பர்களே, மௌலிவாக்கத்தினுடைய அந்த கவிதையை நான் வாசிச்சுட்டு ஒரு விஷயம் சொல்றேன். ரெண்டு மௌலிவாக்கம் ஒண்ணு ரெண்டு முகவரியற்ற மரணங்கள். அதுல சொல்றாரு, ஆரம்பிக்கிறார், திடீரென இடிந்து நொறுங்கி சிதிலமாகி சிதைத்து போட்ட கான்கிரீட் வனமென சிதைத்து போட்ட கான்கிரீட் வனமென காட்சியளிக்கும் மௌலிவாக்கத்தில் கண்டுபிடிப்புகளை மீறி நாறும் முகவரியற்ற மரணங்கள். முடிக்கிறார் கவிதையை. துரோகங்களின் மீது கட்டப்பட்டிருந்தது நம்பிக்கை என்ற பெயர் பெயர் பொறித்த வாசக வளாகம். அந்த வாச அந்த வளாகத்தின் பெயர் நம்பிக்கை. சொல்றாரு, துரோகங்களின் மீது கட்டப்பட்டிருந்தது நம்பிக்கை என்ற பெயர் பொறித்த வாசக வளாகம். இடிபாடுகளுக்கு அடியில் மானுட சடலங்களின் கண்ணாமூச்சி ஆட்டம். ஒவ்வொரு சடலத்தின் மீதும் எழுதப்பட்டிருந்தது மரணங்களற்ற சில முகவரிகள். இதுதான் என்னுடைய வர்க்கத்து கவிஞர். நான் இப்ப சொல்றேன் இந்த ஊர்ல, இந்த சமீபத்தில் நடந்த மழை வெள்ளத்துல இதே மாதிரி ஒரு இடம் நடந்தது. அது குறித்து வந்து என்னன்னா பொது சமூகம் அமைதி காமிக்க அமைதியா இருக்கின்றது, அரசியல் சமூகம் அமைதியா இருக்கின்றது. அந்த இடத்த உங்களுக்கு சொல்றேன். இதே இங்க இருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஃபர்லாங் ரோட், ஃபைவ் ஃபர்லாங் ரோட்ல ஒரு பெட்ரோல் பேங்க் பக்கத்துல கட்டப்பட்டிருந்த கட்டடம் அப்படியே அடியோடு உள்ள இறங்கி விட்டது. அப்படியே இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபைவ் ஃபர்லாங் ரோட்ல ஒன் வே தான் ரோடு, கிண்டி ரேஸ் கோர்ஸ் போக முடியாது. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசு நிர்வாக அமைப்புல இருந்து அபிஷியல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட் நடந்தா ரிப்போர்ட் கொடுக்கணும், என்ன நடந்து ஏது நடந்துன்னு சொல்லிட்டு. அது எவ்வளவு நாள் கழிச்சு வந்தது?
அந்த அந்த இடத்துல செத்து போன ஒருத்தனுடைய குடும்பத்தை நான் சந்தித்து பேசினேன். அவர் பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்ரோல் பேங்க்ல அந்த அது வந்து இந்த பெட்ரோல் என்னது எல்பிஜி பெட்ரோல் கேஸ் பெட்ரோல் உட்காந்து உளுந்து செத்தே போயிட்டான். இருபத்தி ஒன்பது வயதுல என் வாழ்க்கையில அத்தனை கனவோடு இருந்த எதுக்காக செத்தான்? யார் சாகடிச்சா? இந்த மரணங்கள் ஏன் நிற்கிறது? இந்த சமூகம் ஏன் வந்து ஒரு மரம் மறுத்து ஒரு ஒரு என்ன சொல்லுகிற மந்த நிலையில் ஏன் இந்த சமூகம் இருக்கிறது? அதை உராச வேணாமா? அந்த உராசறதுக்கு தான் நான் வந்து இந்த மௌலிவாக்கம் அந்த கட்டிட விபத்து குறித்து ஒரு அருள் எழுதிய கவிதையை நான் வந்து மேற்கோள் காமிக்கிறேன். அதே போன்று ஏராளமான கவிதைகள் இருக்கிறது. அவர் ஒரு எயிட்டிஸ் செவன்டிஸ் கிட்னால அவர் கோலம் போக கோலம் பார்த்து கோலம்லாம் வந்து மின்சார கம்பி மாதிரின்றாரு. அப்புறம் அவங்க ஆயா சாரி பாட்டி வைத்தியத்தை அவர் சுட்டி காண்பிக்கிறாரு. அதே போன்று அம்மா பத்தி ஒரு ஏராளமான கவிதைகள் இருக்கு. தோசை, அம்மா சுட்ட தோசையில ஆரம்பித்து கோலம்ல இருந்து அம்மாவின் சாப்பாடுல இருந்து அம்மாவினுடைய காதருகில் அவர் படித்த கவிதையை அவர் பகிர்ந்திருக்கின்றார். அது ஒரு தனி மனிதன் தன்னுடைய விஷயங்களை தான் வந்து அவர் கவிதையாக அடுத்து கொண்டு போறார். அதே மாதிரி விவசாயம், நகரமயமாக்கல், விலைவாசி உயர்வு, கல்வி பிரச்சனைகள், பாடத்திட்டம், பெண்களினுடைய பேருந்து பயணம், இதெல்லாம் பேசுகிறார். பட் எனவே என்ன இருந்தாலும் ஒரு அருள் தோழருடைய கவிதை வாசிப்புள்ள நான் இன்னொரு விஷயம் பார்க்கிறேன். ஒரு மிடில் கிளாஸ், ஒரு அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய ஒரு ஆளினுடைய ஒரு நபரினுடைய படைப்பு எப்படியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வர்க்கத்தினுடைய குணாம்சம் வெட்டி பார்க்கும் இல்லையா? அந்த கிளாஸ் கான்சியஸ், அந்த எந்த எந்த சமூகத்திலிருந்து ஒரு படைப்பு உருவாகுதோ அந்த சமூகத்தின் பிரதிபலிப்பு இருக்கும். இப்ப வண்ண தொலைக்காட்சி பட்ட வந்து வந்து வெட்டி, அதாவது அப்ப கலர் டிவி வந்ததை பத்தி எழுதுறாரு. அப்ப வண்ண தொலைக்காட்சி பெட்டி வரும்போது பக்கத்து வீட்டுல போயிட்டு அவங்க மகள் வந்து அந்த டிவி பார்க்கும்போது பத பதைக்கக்கூடிய தந்தையின் மனதை வந்து அங்க பதிவுகிறார். இது இப்போ வந்து என்னன்னா என் பொண்ணு என்னன்னா அவகிட்ட எல்லாமே பாப்பா, ஏழாம் கிளாஸ் படிக்கிறா, அவ யூடியூப்ல எல்லாம் பாத்துருவா, ரொம்ப ஓவரா பேசுறது எல்லாம் எனக்கு தெரியுண்டான்றாங்க. இன்னும் இப்ப என் பொண்ணு நான் எது நினைச்சுக்கேன், ஏப்போ அப்டேட்டே இல்லையப்பான்றான். நீங்க வந்து பத பதைக்கிறதே கூடாது. உனக்கு என்னப்பா பத பதைக்கிறது, உனக்கு என்ன சொன்னாங்கல்ல, நீ ஸ்கூலுக்கு ஆபீஸ் போற, நான் ஸ்கூலுக்கு போறேன், உனக்கு ஏன்பா என்ன பத்தி பத பதைப்பு, நீ உன்னை பார்த்து நான் என்ன பார்த்தேன், ஏழாம் கிளாஸ் தான் படிக்கிறா. சோ இன்னைக்கு அந்த அந்த பத பதைக்கிறதுனா ஐயோ கருப்பு போயிடுமா, எவனா ஏதாவது பண்ணுவானா, சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அவன் நம்பிக்கை அந்த கவிதையில இருக்குது. தன்னுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய அதே கவிஞன் தன் வீட்டு பெண் அடுத்த வீட்டு பெண் வீட்டுல போயிட்டு வண்ணம் தொலைக்க, அப்ப அந்த வீட்டை பத்தியும் அதை பத்தி இருக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பு அது வெளிக்கு. அது குறைய, இது குறைபாடு கிடையாது. ஒரு கவிஞன் எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன சூழல் இருக்கு என்பதை அது வெளிப்படுத்தக்கூடிய இடமா நான் அதை பாக்குறேன். சோ ஓகே, இப்படிலாம் எழுதக்கூடிய இந்த மனிதருக்கு எங்க இருந்த நம்பிக்கை பிறக்கிறது? நான் அதையும் யோசிச்சு பார்த்தேன் இந்த கவிதையில. சரிப்பா, இவர் இவ்வளவு எழுதுறாரு, அவருக்கான நம்பிக்கையினுடைய ஆதாரங்கள் எங்கே இருக்கிறது என்பதை வந்து நான் வந்து தேடி பார்த்தேன். அதுல வந்து ஒரு முக்கியமான கவிதையா நான் வந்து இந்த கவிதையை பார்க்கிறேன். அந்த கவிதையிலிருந்தே அவருக்கான நம்பிக்கை இங்கதான் இருக்குன்றது தெரிகிறது. சோ அந்த கவிதையை நான் வந்து இங்க சுட்டி காமிக்க நினைக்கிறேன். அந்த கவிதையினுடைய தலைப்பு நட்சத்திரவாசிகள்.
இதுதான் இதான் வந்து அவருடைய நம்பிக்கைக்கான ஆதாரமா இருக்கக்கூடிய இடமா நான் பாக்குறேன். இவர்களால் எப்படி இப்படி இருக்க முடிகிறது, இவர்களால் எப்படி இப்படி இருக்க முடிகிறது, எல்லாவற்றையும் இழந்து தெருவுக்கும் வந்தும் கடிக்கும் கொசுகளை கைகளால் நசுக்கி மீன்பாடி வண்டியின் மேல் மீளா கதை பேசி மல்லாந்து படுத்தபடி நட்சத்திரங்கள் சொட்டும் பனியில் நனைந்து போதையை போர்த்தி பனியில் நனைந்து போதையை போர்த்தி அம்மணமாகி ஆபாசம் கலந்த ஆன்மீகம் உளறி எப்படி மிச்சம் வைத்திருக்க முடிகிறது இன்னும் ஏதோ சந்தோஷத்தை. இது ஒரு தொழிலாளி, ஒரு மீன்பாடி வண்டியில இருக்கிற ஆளு. இவனுக்கு என்ன வீட்டுல ஏசி வரலாம் தூங்க முடியல, ஃபேன் போனா தூங்க முடியல, கண் கக்கூஸ் வரும்போது தண்ணி வரலாம் டென்ஷன் ஆயிடுறோம், மொபைல நெட்ஒர்க் கிடைக்கல பல பேர் கை கால் உத ஆரம்பிச்சிடும். வாட்ஸ்அப் வரும்போது என்னடா அது நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் வரலாம் பதட்டமா வர ஆளா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு தொழிலாளி வந்து எப்படி வந்து அந்த அவனுடைய அவன் வாழ்க்கையை எப்படி கொண்டாடுகிறார். அப்ப அந்த உழைக்கும் வர்க்கத்தினுடைய அந்த மேன்மையா உழைப்பாளி உழைப்பாளி ஒரு தன்னுடைய உழைப்பை மட்டும் விற்று அதன் மூலியமாக வாழக்கூடிய ஒரு தொழிலாளி அவன் இந்த வாழ்க்கையினுடைய எப்படி பார்க்கிறார்கள், அதன் மூலியமாக அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் முன்னேறுகிறார் என்ற அடிநாதத்தை உழைப்பாளியிலிருந்து உழைக்கும் வர்க்கத்திலிருந்து தோழர் நாவே அருள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் பெற்றுக் கொண்டிருக்கூடிய அந்த பவர் தான் இன்றைக்கு வந்து இப்படியான படைப்புகளாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. உண்மையிலே அவர் நீண்ட ஆயுளோடு பல்வேறு படைப்புகளை அவர் கொடுக்க வேண்டும். அவருக்கு என்னோட மகிழ்ச்சியும் வாழ்த்துக்கள். அதே போன்று அவருடைய இணைய ஹேமாவதி தோழர், அவங்க வந்து பள்ளிக்கூட ஆசிரியர். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு கரு ஒரு ஒரு லவ் லைஃப்ல ஃபேமிலியில வந்து ஒரு காதல் ததும ஒரு குடும்பம் இருக்க வேண்டும். அப்படி பண்ற ஒரு தம்பதியில் அவர்கள் அவருடைய வாழ்க்கை இன்னும் மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான ஒரு வாய்ப்பை வழங்கிய நண்பருக்கு நன்றி, வணக்கம்.